அதுங்களுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமே சொல்கிறோம் இல்லையா, அப்போ அவங்களும் வாழ்றதுக்கான உரிமை இங்கே இருக்குன்ற மாதிரி ரெண்டு தரப்பில் நிற்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்புக்கு சென்டராக நின்று நம்ம பார்க்கும்பொழுது விஞ்ஞான தத்துவம் என்ன, அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னா, வெற்றிடத்தை காற்று நிரப்பும். அதாவது எந்த ஒரு ஸ்பேஸும் இல்லைன்னா அந்த இடத்துல காற்று வரும் அப்படிங்கிறது தான் விஞ்ஞானத்தினுடைய கோர் அஜெண்டா. ஸோ அந்த அடிப்படையில் நாய்கள் இல்லை அப்படின்னா அந்த இடத்த யார் நிரப்புவான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே போல் அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அங்கீகாரம் பெற்ற வெட்டினரி டாக்டர், அவர் பேர் ராமகிருஷ்ணன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தெருநாய்கள் இல்லை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூரத் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, டோட்டலாகவே எல்லா நாய்களையும் அவங்க வந்து அகற்றிட்டாங்க. அகற்றதனுடைய விளைவாக அங்கே எலிப்பெருக்கம் அதிகமாகி பிளேக் நோய் மிகப்பெரிய அளவில் அந்த இடத்தை ஆட்கொண்டது. இந்திய நாடாளுமன்றத்துடைய தரவுகள் படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐம்பது பேர் ராபிஸ் நோயால இறந்திருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது ஐம்பத்தி நான்காக உயர்ந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே முப்பத்தி ஏழு லட்சம் நாய்க்கடி சம்பவங்கள் நடந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் குறிப்பிட்டு சொல்லுது. முந்நூறு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஐயாயிரம் வரைக்குமே வேக்சின் போகுது. சாதாரணமாக ஒரு முந்நூறுரூவான்னு எடுத்துக்கிட்டா கூட அஞ்சு லட்சம் நாய்களுக்கு முந்நூறுரூவா கொடுத்து வேக்சின் போட்டால் அதனுடைய தொகை மதிப்பீடு எவ்வளவா இருக்கும், அதை காப்பகங்கள் அடைச்சி பாதுகாப்பதன் மூலமாக அதுக்கு செய்யக்கூடிய செலவினங்கள் எவ்வளவா இருக்கும்னு கணக்கு கால்குலேட் பண்ணால் மிகப்பெரிய அளவில் தொகை வருது. ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுத்த போறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்கு. ஸோ எப்படி தீர்வே இல்லை நம்ம சொல்றோம் அப்படின்னா, நாய்களுடைய இனத்தை அழிப்பது என்பது எந்த அளவுக்கு தீ சரியான தீர்வு இல்லையோ, அதே போல அதனுடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
தெருநாய்களை கொல்லலாமா, இல்லை காப்பகங்களை அடைக்கலாமா, இல்லை என்ன செய்யலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய விவாதம் சமீப காலத்தில் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக ஏன் எனக்கு பிறகு இந்த சப்ஜெக்ட் மிகப்பெரிய பூதாகரமாகவே ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே நாய்கள் இல்லாத உலகம் எப்படி இருக்கும். இந்த பிரச்சனையை பொறுத்த அளவுக்கு ரேபிஸ் நோயால் இறந்த ஒரு கல்லூரி மாணவி, அவங்களுக்கு அந்த கேஸுக்கு பிறகுதான் மிகப்பெரிய அளவில் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சது. உச்சநீதிமன்ற தீர்ப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, டெல்லியில அனைத்து தெருநாய்களையும் காப்பகங்களில் அடைக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக பல்வேறு கண்டனங்கள் வந்து எழுந்தது. ஒரு பக்கம் ஆதரவானவர்கள், இன்னொரு பக்கம் எதிரானவர்கள். ஆதரவானவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாய் வந்து ரோட்ல போகவே விட மாட்டேது, எல்லாருமே கடிக்குது, ரேபிஸ் வருது, இப்படிங்கிற காரணங்கள் சொல்றாங்க. இப்ப இந்த உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு எதிரானவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மனிதாபிமானமற்ற செயல், இது குறிப்பாக வந்து சுற்றுச்சூழலுக்கு இதனால பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும், அதுங்களுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அவங்களும் வாழ்றதுக்கான உரிமை இங்கே இருக்குன்ற மாதிரி ரெண்டு தரப்பில் நிற்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்புக்கு சென்டராக நின்று நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சில விஷயங்கள் புலப்படுது. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இதில் குறிப்பாக இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லி டெல்லியிலையும் மும்பையிலையும் பேரணிகள்லாம் நடத்தப்படுகிறது ஒரு பக்கம். இப்படி தொடர்ச்சியாக ஆதரவு குரல் எதிர்ப்பு குரலுக்கு மத்தியில் இந்த பிரச்சனைக்கு இப்போ வரைக்குமே சரியான முறையில் தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறதும் கூடுதலான ஒரு விஷயம். சரி, இதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்யக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, துறை சார்ந்தவர் என்ன சொல்றாங்கன்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுல குறிப்பாக நாய்களை அகற்றினால் என்ன ஆகும் இந்த நாடு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டு மூணு விஷயத்தை இதுல வந்து மேஜரா குறிப்பிடுறாங்க. அதுல ஒரு விஷயம் ரொம்பவே கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நாய்களே இல்லை அப்படின்னா அந்த இடத்த வந்து சுற்றுச்சூழல்ல மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஒரு காரணத்தை சொல்றாங்க. விஞ்ஞான ரீதியாக தத்துவங்களை, விஞ்ஞான தத்துவம் என்ன, அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னா, வெற்றிடத்தை காற்று நிரப்பும். அதாவது எந்த ஒரு ஸ்பேஸும் இல்லைன்னா அந்த இடத்துல காற்று வரும் அப்படிங்கிறது தான் விஞ்ஞானத்தினுடைய கோர் அஜெண்டா. ஸோ அந்த அடிப்படையில் நாய்கள் இல்லை அப்படின்னா அந்த இடத்த யார் நிரப்பான ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு பிரிட்டனில் இருக்கக்கூடிய எடின்பர்க் யூனிவர்சிட்டியினுடைய பொலிட்டிக்கல் எக்காலஜி ப்ரொஃபசர் கிருத்திகா அவங்க வந்து சமீபத்தில் பிபிசியில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் இருக்கக்கூடிய சில தரவுகளை தான் இங்கே நான் குறிப்பிட போறேன். இதில் குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தெருநாய் அப்படிங்கிறது ஒரு விலங்கு மட்டுமல்ல, அது மனித சமூகத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துலையும் அது இருக்கு. அதாவது இந்த சுற்றுச்சூழல் சைக்கிள் சொல்லுவோம் இல்லையா, இந்த சுற்றுச்சூழல் வளைய வளையத்துக்குள்ள நாய்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு. நாய்கள் எந்த அளவுக்கு மனிதனுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் இதுல அவங்க வந்து விளக்குறாங்க. இப்போ நீங்க நாய்களை ஒரு இடத்துல இருந்து நீங்க அகற்றிட்டீங்க அப்படின்னா அங்க வேக்கும் எஃபெக்ட்ங்கிற ஒரு விஷயம் உருவாகும். அதாவது ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடம் எலிகளுக்கு ஒரு மறு அந்த இடத்த வந்து மீட்டு மீள் உருவாக்கம் செய்து கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். இப்போ நீங்கள் நாய் வந்து ரேபிஸ்க்கு நாய் கடிச்சா ரேபிஸ் வருதுன்னு நீங்கள் அச்சப்பட்டு நாய்களை மொத்தமாக ஒழிச்சிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து எலிகளுடைய பெருக்கம் அதிகமாகும். நீங்கள் ரேபிஸுக்கு போயிட்டு பிளேக் வரக்கூடிய சூழல் உருவாகும். ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிகள் தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய நாய்களை ஒட்டுமொத்தமாக அழிப்பதின் மூலமாக ஒரு இடத்துல இருந்து அகற்றுவதன் மூலமாக இதுக்கு தீர்வு கிடைச்சிருமான்னு கேட்டால் கிடைக்காதுங்கிறது தான் இதில் அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போல ஒரு இடத்துல இருந்து இப்போ நம்ம அண்ணா நகர்ல இருக்கோம், அண்ணா நகர்லேருந்து மொத்த நாயை அகற்றிட்டு போய் அமைஞ்சிக்கரில் வச்சிட்டீங்கன்னா அண்ணா நகருக்கு வேற இடங்கள்ல இருந்து நாய் இடப்பெயர்வு செஞ்சு இங்கே வரும். ஸோ அதனாலையும் புதுசாக வரக்கூடியவங்களுக்கு பாதிப்பு இருக்கு, ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பாதிப்பு வரும், புது புது நோய்கள் வர்றதுக்கான பாதிப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. அங்கே வசிக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, புதுசாக வரவங்களுக்கும் பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் அது பிரச்சனைங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால தான் பல்வேறு அமைப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல டைரக்டா நாயை கொண்டு போய் காப்பகத்தில் அடைக்கணும், டைரக்டா நாயை வந்து கொல்லணும் இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல அவங்க யாருமே வந்து ஈடுபாடு காட்டுவதில்லை. அதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம்னா, அவங்க பிரிட்டன்ல இருக்குங்கிறதுனால பிரிட்டன்ல இருக்கக்கூடிய அந்த சூழல் அமைப்புகளை பற்றி அவங்க வந்து விவரிக்கிறாங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நா ஒரு ஒரு நாய் வேணா இல்லாம இருக்கலாம், பிரிட்டன்ல நாய்கள் பெருசா இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த இடத்துல குப்பையை கிளறதுக்கு நரிகளுடைய வரத்து வந்து அதிகமாயிடுச்சு. நாய்கள் அந்த இடத்துல இல்லாமல் இருந்தாலும் நரிகள் பிரிட்டனில் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. நீங்கள் தெருவில் போனீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நாய் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இந்தியாவில் நரிகள் அங்கே உட்காந்துட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அதே போல மனுஷன் மனசுல நினைச்சிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா அதனுடைய இம்பாக்ட் அவன் நினைச்ச மாதிரி வருமானு கேட்டால் நூறு சதவீதம் அப்படி வரவே வாய்ப்பு இல்லை. அது இன்னொரு விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இப்போ எப்படி நாய் போன இடத்துல நரி வந்துச்சோ அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி மும்பையில் நாய்களுக்கு வந்து கருத்தடை பண்ணாங்க. விளைவாக என்ன நடந்துச்சு அப்படின்னா அங்கே பூனைகளுடைய பெருக்கம் அதிகமாச்சு. இப்போ பூனைகளுக்கு கருத்தடை பண்ணணும்னு சொல்லி இங்கே ஒரு பிரச்சாரம் வந்து கட்டமைக்கப்பட்டு அதனுடைய அதற்கு பின்பாக போயிட்டு இருக்கு இந்த சுற்றுச்சூழல் உலகம். அதே போல இப்போ நாய்கள் விட்டு செல்லக்கூடிய அந்த இடம் இருக்குல்ல, இப்போ டோட்டலாக அண்ணா நகர்ல நாயை அகற்றிட்டோம்னா அந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்கும், அதே போல உணவுக்கான தேவைன்னு ஒன்று இருக்கும். ஸோ இதை யார் வந்து ஃபில் பண்ணுவாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்த இப்போ இந்தியா மாதிரியான இடங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பிரிட்டன்ல நரிகள் அதே மாதிரி ரக்கூன்கள் இருக்கு. இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா காகமும் கழுகும் நாய் என்ன சாப்பிடுதோ அதே மாதிரியான உணவு சைக்கிளில் தான் காகமும் கழுகும் வருது. அப்போ அந்த இடத்த அது ஆக்குபை பண்ணுச்சுன்னா அதனுடைய இனப்பெருக்கம் அதிகமாச்சுன்னா இது இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையாக நமக்கு மாறுங்கிற விஷயத்தையும் அதை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. கனடாவில் நாய்கள் இனத்தை அழிச்சதனுடைய விளைவாக அங்கே ரக்கூன்களும் நரிகளும் அதிக அளவில் அங்கே வந்து இனப்பெருக்கம் செஞ்சு அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறியதாகவும் குறிப்பிட்டு சொல்றாங்க கிருத்திகா. அதே போல இந்தியாவில் சொன்னது போல இந்தியாவில் காகம் கழுகு அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நீங்க ஒட்டுமொத்தமாக அழிப்பது என்பது சரியான தீர்வு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. அதே போல அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அங்கீகாரம் பெற்ற வெட்டினரி டாக்டர், அவர் பேரு ராமகிருஷ்ணன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா தெருநாய்கள் இல்லை அப்படின்னா எலிகளுடைய பெருக்கம் அதிகமாகுன்ற ஒரு காரணத்தை சொல்றாரு. இந்த எலிகளுடைய பெருக்கத்தினுடைய குறைப்பதில் மிகப்பெரிய பங்கு நாய்களுக்கு இருக்கு. எப்படி குப்பைகளை வந்து பிரிச்சு எடுத்து அதில் இருக்கிற உணவுகளை எடுத்து வெறும் குப்பைகளை மட்டும் அங்க கொட்டுதோ அதே மாதிரியான ஒரு வேலையை இந்த ஃபுட் சைக்கிள்ல இந்த சுற்றுச்சூழல் சைக்கிள்ல நாய்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நாய்கள் பொறுத்த அளவுக்கு எலிகளுடைய பெருக்கத்தை குறைப்பதனால கிராமங்கள்ல அதே போல நகரப்புறங்கள்ல உணவு பண்டங்கள் காலி செய்யக்கூடிய வேலை எலி ரொம்ப அசால்ட்டாவே செஞ்சிடும். மிகப்பெரிய நெல் நூற்றுக்கணக்கான நெல்லு மூட்டை வச்சா கூட ஒரு நாலு எலி உள்ள போச்சுன்னா மொத்தத்தையும் நாசமாக்கிடும். அது நாசமாகிறத தாண்டி நோய் பரவக்கூடிய அபாயம் அதிகமாக இருக்கு. இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை நாய்கள் செய்யுது. ஸோ இந்த மனிதனுடைய இந்த உணவு சங்கிலியா இருக்கட்டும், மனிதனுடைய சுற்றுச்சூழல் சங்கிலியா இருக்கட்டும், இதுல நாய்களை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல இன்னொரு விஷயம் உள்ள வந்து வாண்டடா நுழைக்கப்படும். அது நமக்கு வேற மாதிரியான தாக்கத்தையோ வேற மாதிரியான நோயோ ஏற்படுத்தக்கூடிய வேலையும் செய்யுங்கிறதையும் அவரும் குறிப்பிட்டு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூரத் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா டோட்டலாவே எல்லா நாய்களையும் அவங்க வந்து அகற்றிட்டாங்க. அகற்றதனுடைய விளைவாக அங்கே எலிப்பெருக்கம் அதிகமாகி பிளேக் நோய் மிகப்பெரிய அளவில் அந்த இடத்தை ஆட்கொண்டது. அதுல பலரும் இறந்தாங்கன்றதும் இப்போ இருக்கக்கூடிய செய்திகளுடைய தரவுகள் நமக்கு வந்து குறிப்பிடுது. இதை யார் சொல்றாங்க அப்படின்னா இந்த பிளேக் நோய் வந்து தாக்குச்சுன்னு யார் சொல்றாங்கன்னா எக்ஸ்எம்பியாக இருந்த மேனகா காந்தி அவங்க ஊடக ரிப்போர்ட்ல சொன்ன விஷயம். சரி, இதோ இதோட சேர்த்து என்ன நடக்குது அப்படின்னா இந்த உதாரணங்கள் நம்ம பார்க்கும்பொழுது வெறும் எலிகள் மட்டும் அல்லாமல் ரக்கூன் மட்டும் அல்லாமல் பிரிட்டன் மாதிரியான நகரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த கிருத்திகா அவங்களுடைய தரவுகளை குறிப்பிடும்போது பிரிட்டனில் ஹனி பேஜருங்கிற ஒரு உயிரினம் அதிகமாகவே அங்கே இருக்கக்கூடிய, இப்போ எப்படி நம்ம ஊரில் நாய் இருக்கும் அந்த மாதிரி பிரிட்டனில் ஹனி பேஜர் இருக்கக்கூடிய இடங்கள் அதிகம்.
ஹனி பேஜர் வந்து சாதாரணமாகவே அந்த சின்னதாக ஒரு நோய் வந்துட்டா கூட அது மனிதர்களுக்கு காச நோயை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு, அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு காச நோயை உண்டாக்கக்கூடிய அளவுக்கான பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு உயிரினமாகத்தான் ஹனி பேஜர் பார்க்கப்படுகிறது. இப்போ அந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ஹனி பேஜரை மொத்தமாகவே கொல்லலாம்னு முடிவு எடுத்து கொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகுதா, அந்த வெற்றிடத்துல வேற பகுதியிலிருந்து வரக்கூடிய ஹனி பேஜரால அந்த காச நோய் இருமடங்காக அதிகரித்ததாக தரவுகள் குறிப்பிடுது. ஸோ இப்படி எந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தாலும் கொல்வதின் மூலமாக அல்லது நீங்கள் கட்டுப்பாட்டு மையத்தில் கொண்டு போய் அடைப்பதன் மூலமாக இந்த திருநாய்கள் பிரச்சனைக்கு தீர்வு வந்துடுமான்னு கேட்டால் வராதுங்கிறது தான் இவ்வளோ விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ இப்போ இந்த தரவுகள் என்ன சொல்லுது? ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டதா சொல்கிறாங்க, பல காரணங்கள் சொல்கிறாங்க இல்லையா, நாய் வந்து கடிக்குது, ரேபிஸ் நோய் வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இதில் தரவுகள் என்ன சொல்லுங்கிறதையும் நான் கூடுதலாக இல்லை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியாவை பொறுத்த அளவுக்கு நாய்க்கடி நாய்க்கடியில் பிரச்சனை என்னென்னா ரேபிஸ்கள் அதிகமாக பரவுதுங்கிறது தான் முக்கிய காரணம். இந்த விஷயங்களை பொறுத்த அளவுக்கு உலக அளவில் நாய்க்கடி, அதாவது ரேபிஸ்னால சாகக்கூடியவங்கன்னு பட்டியல் எடுத்துக்கிட்டால் அது இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தாறு சதவீதம் இருக்கிறாங்கன்ற மாதிரி அதிகமாக உயிரிழப்பு நாய்க்கடி சம்பவங்களும் ரேபிஸ் பரவக்கூடிய சூழலும் இறப்புகளும் இந்தியாவில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி உலக சுகாதார நிறுவனமே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இறப்புகள் வெறும் ரேபிஸ்னால மட்டுமே ஏற்படுவதாகவும் குறிப்பிடுறாங்க. அதே போல் ரேபிஸ் இறப்புல முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, அதாவது சின்ன பசங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. பொதுவாக நாய்கள் ஏன் குழந்தைகளை மையப்படுத்தி தாக்குது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை செய்தி ஊடகங்களையும் தரவுகளையும் நம்ம தேடும்போது அவங்க அவங்க பேசிக்காக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பெரியவங்களா இருந்தால் அதை விரட்டக்கூடிய இல்லை சவுண்டு கொடுத்து அதை வந்து அதை மிரள வைக்கக்கூடிய விஷயங்களை செய்வாங்க. சின்ன பசங்களா இருந்தால் பதறி ஓட தான் பார்ப்பாங்க. ஸோ ஓடக்கூடியவங்க நாய் துரத்த தான் செய்யும். அது வந்து இயல்பாகவே அதனுடைய தன்மையை அப்படிதாங்கிற மாதிரி அதை குறிப்பிட்டு சொல்றாங்க. இந்திய நாடாளுமன்றத்துடைய தரவுகள் படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐம்பது பேர் ரேபிஸ் நோயால இறந்திருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது ஐம்பத்தி நான்காக உயர்ந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே முப்பத்தி ஏழு லட்சம் நாய்க்கடி சம்பவங்கள் நடந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் குறிப்பிட்டு சொல்லுது. சரி, இப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அரசு என்ன செய்யுதுன்னு கேட்டா, ஒரு பக்கம் அரசு தன்னால இயன்ற விஷயங்களை செய்ய தான் செய்யுது. ஆனாலும் சரியான முறையில முறையான முறையில எல்லா பகுதியிலும் போய் கூட போய் சேரக்கூடிய முறையில் செய்யலாங்கன்னு கேட்டால் அங்கே மிகப்பெரிய அளவில் சுணக்கம் இருக்குது அப்படிங்கிறதும் இங்கே கூடுதலான தகவல். ஏன்னா இன்னைக்கு வந்த செய்தியினுடைய செய்தித்தாளில் கடந்த இருபத்தி ஒரு நாளில் மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் நாய்களுக்கு வேக்சின் போடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் சென்னை கார்பரேஷன் மற்றும் ஒரு தனியார் நிறுவனம் சேர்ந்து எடுத்த தரவுகளின் அடிப்படையில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் திருநாய்கள் இருப்பதாக குறிப்பிடுறாங்க. இது ஒரு தோராயமான கணக்காக தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாக நீங்கள் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆறே முக்கால் லட்சத்துக்கும் அதிகமான நாய்கள் இருந்ததாகவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான்கு புள்ளி நான்கு ஒரு லட்சம் நாய்கள் இருப்பதாகவும்லாம் லிவ் ஸ்டாக்ஸ் அந்த சர்வே வந்து நமக்கு சொல்லுது. ஸோ இவ்வளோ நாய்களுக்கும் எப்படி சரியான முறையில் கொண்டு போய் வேக்சினை கொடுக்க முடியும்? இவ்வளோ நாய்கள் எப்படி காப்பகத்தில் அடைக்க முடியும்? ஒரு நாய்க்கு ஒரு மூணு மூணு வேளை சாப்பாடு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் பத்து ரூபா பிஸ்கெட் பாக்கெட் கணக்கு பண்ணாலே ஒரு நாய்க்கு முப்பது ரூபா வருது. அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய கணக்கு இந்த லிவ் ஸ்டாக்ஸில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னது இன்னைக்கு இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட இதை விட டபுள் மடங்காக கூட அதிகரிச்சிருக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் நாய்கள் இருக்குன்னா கூட அஞ்சு லட்சம் நாய்களும் காப்பகங்கள் அடைக்கக்கூடிய அளவுக்கு, அதே போல் அவங்களுக்கு வேக்சின் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, ஏன்னா ஒரு வேக்சினுடைய அளவை நான் வந்து செக் பண்ணும்பொழுது முந்நூறு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஐயாயிரம் வரைக்குமே வேக்சின் போகுது. சாதாரணமாக ஒரு முந்நூறுரூவான்னு எடுத்துக்கிட்டா கூட அஞ்சு லட்சம் நாய்களுக்கு முந்நூறுரூவா கொடுத்து வேக்சின் போட்டால் அதனுடைய தொகை மதிப்பீடு எவ்வளவா இருக்கும், அதை காப்பகங்கள் அடைச்சி பாதுகாப்பதன் மூலமாக அதுக்கு செய்யக்கூடிய செலவினங்கள் எவ்வளவா இருக்கும்னு கணக்கு கால்குலேட் பண்ணால் மிகப்பெரிய அளவில் தொகை வருது. ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுத்த போறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்கு. மனித கரங்களால் பல உயிரினங்கள் இது வரைக்குமே அழிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி ஐநூறுகளிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்தை நம்ம கணக்கு பண்ணிட்டோம்னா எழுநூத்தி எழுபத்தி ஏழு உயிரினங்கள் மனித கரங்களால் அழிக்கப்பட்டிருக்கு. நமக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமீப சில சில நூறு வருஷங்களுக்கு முன் பின்னாடி டோடோ அப்படிங்கிற ஒரு பறவை இருந்துச்சு. இந்த டோடோ பறவையினுடைய அழிவை நீங்கள் படிச்சு பாருங்க, மிகப்பெரிய அளவில் வேதனையான ஒரு செய்தியாகவே இருக்குது. ஏன்னா அந்த பறவைக்கு பறக்க தெரியாது, மனிதர்களை பார்த்து அது ரொம்ப அச்சப்படக்கூடிய பறவையாகவும் அது இல்லாமல் இருந்தது. எப்படி இன்னைக்கு நாய்கள் இருக்கோ அதே மாதிரி இயல்பாக பழகக்கூடிய ஒரு பறவையாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை உண்பதற்காகவே வேட்டையாடப்பட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலங்கள்லேயே நடந்துச்சு. இன்னைக்கு அதனுடைய கடைசி பறவை வந்து ஆயிரத்தி எட் தொண்ணூறுகளில் கடைசி இனத்தினுடைய கடைசி பறவையும் அழிக்கப்பட்டதாக செய்திகள் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம விஷயமாக இந்த நாய்களுடைய விஷயம் மாறுச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் மனித சமூகத்துக்கு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். சரி, என்ன செய்யலாம், தீர்வு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உள்ளபடியே பார்த்தா இதுக்கு தீர்வே கிடையாது. அதுதான் இங்கே நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்க ஏற்காவிட்டாலும் அதுதான் உண்மை. அப்போ தீர்வு என்னங்கிற ஒரு கட்டத்துக்கு நகரும்போது சில வழிகாட்டல் சொல்கிறாங்க. அது என்ன வழிகாட்டல் அப்படின்னா, ஸோ எப்படி தீர்வே இல்லை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நாய்களுடைய இனத்தை அழிப்பது என்பது எந்த அளவுக்கு தீ சரியான தீர்வு இல்லையோ அதே போல் அதனுடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் சரியான தீர்வான்னு கேட்டால் அது தற்காலிக தீர்வு தான். ஏன்னா ஒரேடியாக நீங்கள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி நாய்களுடைய இனமே இல்லாத அளவுக்கு போகக்கூடிய சூழல்களும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் லட்சக்கணக்கான நாய்களை ஒரு காப்பகங்களை அடைச்சி அதுக்கான உணவோ அதுக்கான இருப்பிடத்தை அதுக்கான வாழ்விடத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அதுவும் மிகப்பெரிய அளவுக்கு சவால். அப்போ என்ன செய்யலாம் விழிப்புணர்வு அப்படின்னு கேட்டால் ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று, மக்கள் அதுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகளில் எப்படி சரியான முறையில் கொடுக்குறோங்கிற விழிப்புணர்வு இருக்கணுன்ற மாதிரி அரசு தரப்பில் சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் குப்பை கொட்டும் போது கழிவுகளோட, அதாவது உணவு கழிவுகளோட சேர்த்து நீங்கள் கொட்டுவதை தவிர்த்துட்டு சரியான முறையில் இந்த மக்கும் குப்பை, மக்காத குப்பை, தேவையில்லாத தேவையானதில் நீ பிரித்து எடுத்து கொட்டினீங்கனாலே இங்கே பிரச்சனைகளுடைய கொஞ்சம் அளவுக்கு சரி பண்ணலாம். ஒரு இடத்துல சாப்பாடு கிடைக்குதுங்கிறதுன காரணத்தினால தான் அந்த இடங்கள்ல நாய்களுடைய ஏரியாவை அது வந்து ரவுண்ட் பண்ணிக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அந்த இடத்தையும் நீங்கள் உடச்சிட்டீங்க அப்படின்னா பத்து நாய் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் உணவு டெய்லியும் இப்போ குப்பையில் கொட்டிகிட்டே இருக்கும் பொழுது அதை உணவாக எடுத்துக்கிட்டு அந்த பத்து நாய் இருபது நாயாக மாறா மாறிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணலாம். அட்லீஸ்ட் அந்த பத்து பத்தாவே மெயின்டைன் பண்ணலாம். இந்த ஒரு விஷயம். ரெண்டாவது, அரசு தரப்பில் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா நாய்களுக்கும் ரேபிஸ் வேக்சின் போட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது மிகப்பெரிய அளவில் பொருளாதார செலவு இழுக்கலாம், அவங்களுக்குன்னு சில பாசிபிலிட்டிஸில் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் அதை செய்ய வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்குது. இது அரசு மட்டுமே செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அரசுனால மட்டுமே இந்த நாய்களுடைய பிரச்சனைகளை தீர்வா பிரச்சனையை தீர்வு கொண்டு வர முடியாது. இது மக்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு தேவை. ஏன்னா அரசு சொல்லக்கூடிய அந்த குப்பைகளை சரியான முறையில் பிரித்து கொட்டணுன்ற விஷயத்தை இன்னைக்கு வரைக்கும் நம்ம செய்யாமல் தான் இருக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த உணவு கழிவுகள் மூலமாக நீங்கள் கொட்டக்கூடிய இந்த வேஸ்டேஜ் மூலமாக நாய்கள் மீண்டும் மீண்டும் உருவாகக்கூடிய சூழலை மக்கள் தான் உருவாக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் அரசின் மீது பழி போட்டுட்டு தன்னை காப்பாற்றிக்கக்கூடிய வேலையெல்லாம் யாருமே செய்ய முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நானும் நீங்களும் எல்லோருமே இந்த விஷயத்தில் பொறுப்பு அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஒட்டுமொத்தமாக நாயினுடைய இந்த பிரச்சனையில் தீர்வு கிடைச்சிருமான்னு கேட்டால் தற்காலிகமாக சில விஷயங்கள் நம்ம செஞ்சு அதிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கலாமே தவிர நிரந்தர தீர்வுங்கிற ஒரு விஷயம் இந்த விவகாரத்தில் இல்லை. ஏன்னா இது மனிதனோட லைஃப் சைக்கிளில் சம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இதில் நிரந்தர தீர்வு கொண்டு வர முடியாது. ஆனால் நம்மால் எவ்வளவு முன்னெச்சரிக்கையோடு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையோடு இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரக்கூடிய செய்தி. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான செய்திகளோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.